கோவையில் ஆசியா நகைகள் கண்காட்சி 2025 துவங்கியது. கோவையின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட நுண்கலை நகை கண்காட்சி மற்றும் விற்பனை ஆசிய நகைகள் கண்காட்சி 2025 கோவை நகரின் சிறப்பு பதிப்பு நடக்கிறது. இது கோவை அவினாசி ரோட்டில் உள்ள தி ரெசிடென்சி டவர் ஓட்டலில் நவம்பர் 21 முதல் 23 வரை நடக்கிறது. அனைத்து வகையான 50க்கு மேற்பட்ட பிராண்ட் வடிவமைப்பு நகைகளை ஒரே கூரையின் கீழ் வாங்க சிறந்த இடமாக இது இருக்கும். தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான தனித்துவமிக்க நகை கண்காட்சியாக ஆசிய நகைகள் கண்காட்சி 2025 கோவையில் உள்ள தி ரெசிடென்சி ஓட்டலில் வரும் நவம்பர் 21 முதல் 23 வரை 55வது பதிப்பாக நடக்கிறது. காலை 10:30 மணி முதல் இரவு 8 மணி வரை கண்காட்சியை பார்வையிடலாம். கோவையின் முதல் முறையாக எப்போதும் கண்டிராத சிறந்த வடிவமைப்பு நகைகளை தேர்வு செய்யப்பட்டு ஒரே இடத்தில் கண்காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மிகவும் நுண்ணிய வேலைப்பாடுகள் கொண்ட உயர்தரமான பெயர் பெற்ற தங்கம் மற்றும் வைர நகைகள் இந்த கண்காட்சியில் தனித்துவமிக்க வகையில் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்க அம்சம். நுண்கலை நகைகள், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய நகைகள் திருமணத்திற்கு ஏற்ற வடிவமைப்புகளுடன் இடம்பெறுகின்றன. அரிய வகை கற்கள், குந்தன், ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகளும் இவற்றில் சில. கோவை நகரில் நடக்கும் மிகவும் நுண்கலை திறன் கொண்ட ஒரு கண்காட்சி தான் ஆசிய நகைகள் கண்காட்சி. அடுத்து வரும் திருமண விழாக்களுக்கு நகைகள் வாங்கவும் முன்பணம் செலுத்தி பதிவு செய்யவும் ஒரே இடத்தில் வாய்ப்பளிக்கும் கண்காட்சி. அரிய வகை வைர கற்கள் பதித்து உயர்தர நகைகள் வாங்கவும் உலகத்தரம் வாய்ந்த நகைகள் இடம்பெறும் தென்னிந்திய அளவிலான கண்காட்சியாக திகழ்கிறது. பெங்களூரு, மும்பை, டில்லி, ஜெய்ப்பூர், ஹைதராபாத், சென்னை மற்றும் கோவையின் முன்னணி அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட நகைகள் இதில் இடம்பெறுகின்றன. இந்திய அளவில் புகழ்வாய்ந்த உலகத்தரத்தின் வடிவமைப்பு கொண்ட நகைகள் இடம்பெறுகின்றன. Bengaluru Gajra jewellers, Jaipur Emporium, Delhi Hetal jewellers, Mumbai Neka creations, Mumbai MK jewels, Kovai Karpagam jewellers, Hyderabad Taira by Tirumal jewellers, Mumbai Diamond jewellers, Chennai Anjali, Hyderabad Sadi diamonds, Kovai Nikita ராகுல் ஜுவல்லர், சென்னை வெள்ளி shop, Mumbai JJC diamonds, Surat Lakshika diamond, Bengaluru Sail Hara, Hyderabad Impex, Balaji PS, Surat 44 கான்சிஹ்ரி மற்றும் பல பிராண்டுகள் பங்கேற்கின்றன. ஆசிய நகைகள் கண்காட்சி தனித்துவமிக்க கலைநயமிக்க அனைவரும் ஆவலோடு எதிர்பார்க்கும் கண்காட்சியாக HRS மீடியாவால் நடத்தப்படும் கண்காட்சி. இதுகுறித்து மேலும் அறிய 9620461919 என்ற எண்ணிலும் info@hrsmedia.in என்ற மின்னஞ்சலிலும் HRS media இன் என்ற இணையதள முகவரியிலும் தொடர்பு கொள்ளலாம்.
The jewelers can do this. Even Charlie. This is natural.